சர்க்குரு குருகடாட்சம். இன்றைய நாள் இனிய நாள். தந்தையின் கருணையால் தந்தையின் சன்னிதானத்திலிருந்து அடியேன் பேசுகிறேன். தந்தையே என்னுள்ளிருந்து விளக்கம் அளிக்கிறார். குருகடாட்சம். இப்பொழுது நாம் உயிரை பற்றி பேசுவோம். உள்ளது உடல், உயிர் அற்றது பிணம். உயிர் உள்ளது உடல், உயிர் அற்றது பிணம். உறங்கிய போது உலகம் என்னுள் ஒடுங்கியது, விழித்த போது உலகம் என்னுள் இருந்து வெளிப்பட்டது. அதாவது ஏன் ஒருத்தனுக்கு தான் சொல்கிறேன், உலகத்துக்கு சொல்லலை. நல்லா உறங்கிய போது எனக்கு இந்த உலகம் தெரியறது இல்லை. அப்போ என்ன ஆகுது? எதையும் நான் பார்க்க முடியல. நல்ல தூக்கத்திலேருந்து எதுனா பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் உயிர் இருக்குது, உயிர் இருக்குது, உயிர் இல்லாமல் இல்லை. அப்போ அதுக்குள்ள மனமும் இருக்குது. உறங்கிய போது உலகம் என்னுள் ஒடுங்கியது. தூக்கத்தில் எதுவுமே தெரியாது, பக்கத்தில் தூங்குற ஆளு கூட தெரியாது, அவன் எழுந்து போனாலும் தெரியாது. விழித்த போது உலகம் என்னுள் இருந்து வெளிப்பட்டது. அப்போ நம்ம வந்துட்டு நான் தூங்கி எழுந்தால் தானே சூரியன் இருக்குது, எல்லாம் இருக்குது, பக்கத்தில் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறாங்க, எல்லாம் குடும்பம் இருக்குது அப்படின்னு தெரியுது. உறக்கத்திலே போயிட்டு இருந்தா மனம் என்பதும் இல்லை, உயிர் என்பதும் இல்லை, உயிரற்ற உடல் பிணம். அதனால் உறங்கிய போது உலகம் என்னுள் ஒடுங்கியது, விழித்த போது உலகம் என்னுள்ளிருந்து வெளிப்பட்டது. இப்போ ஒரு மனம் என்பது வேறு, உயிர் என்பது வேறு. ஒரு குழந்தை பிறந்தவுடன் அதுக்கு மனம் என்பது இல்லை, உயிர் தான் இருக்குது. அந்த உயிரும் அந்த குழந்தை பிறந்த உடனே செயல்படுறது கடினமாக இருக்குது. ஏன்னா அது வேற ஒரு உலகத்தில் இருந்தது. பிறந்த உடனே அதுக்கு தாயின் தொப்புள் கொடியிலிருந்து எடுத்துக்கிட்ட சுவாசத்தோடு இருந்தது. அதனால் அதில் அசைவற்ற நிலையில் இருந்த மாதிரி பிறந்த உடனே அசைவற்ற நிலையில் இருக்குது. அப்போ இதை தட்டு நாலு தட்டு தட்டி கை காலெல்லாம் இது பண்ண பிறகு அது பிறகு தான் அது இவ்வுலகத்துக்கு வந்துகிறோன்னு தெரிஞ்சு அழுக ஆரம்பிக்குது. வாழ் வாழ் வாழ்னு கத்துது. அப்போ அந்த பிறந்த குழந்தைக்கு உயிர் இருக்குது, மனம் என்பது இல்லை.
உயிர் இருக்குது, மனம் இல்லை. அப்போ தாய் எடுத்து அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுறதுக்கும் எல்லாம் ஊட்டுறதுக்கும் ஒரு அளவுக்கு அது இதுவாகுது. அப்பாவும் அதுக்கு மனம் என்பது இல்லை. தாயின் செய்கையிலேயே அது புரிந்து கொள்ளுகிறது. அது வளர வளர அதுக்கு மனம் செயல்படுகிறது. உயிர் உள்ளது, அதில் மனமும் செயல்படுகிறது. அப்போ அது என்ன செய்யுது, கொஞ்ச நாளுக்கு பிறகு தாயின் முகத்தை பார்க்குது, அந்த பாலையும் சுவைக்குது. எது கொடுத்தாலும் அது சுவைக்குது. முதல்ல அது சுவைக்க தெரியல. இப்போ மனம் செயல்படுது, அது சுவைக்க தெரியுது. தாய் இவர் தான் ஒப்பா, இவர் தான் எல்லாம் சொல்லிட்டு யார் சொன்னாலும் அது கண்ணை திறந்து பார்த்து அது புரிஞ்சிக்கிற தன்மை ஏற்படும் போது மனம் செயல்படுகிறது. இப்போ புரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போனவனுக்கு மனம் செயல்படாது. அவனுக்கு உயிர் மட்டும்தான் இருக்கும். மனமற்ற உடல். மனம் இருந்திருந்தால், மனம் செயல்பட்டிருந்தால் அவன் கோமா ஸ்டேஜில் இருந்து விடுபட்டு எழுந்து பார்த்துருப்பான். அப்போ கோமா ஸ்டேஜுக்கு போனவனுக்கு கை கால் அசைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அவன் உயிர் இருக்குது. இப்போ சொல்ல வந்த கருத்து புரிஞ்சுக்கணும். அப்போ அவன் கோமா ஸ்டேஜில் இருந்து விடுபடும் போது உயிரின் அசைவில் இருந்து மனம் அசைவு ஏற்படுகிறது. உயிர் மனம் உயிரில் இருக்கிறதை விட்டு மனம் அசைவு ஏற்படுகிறது. இந்த கோமா ஸ்டேஜில் இருந்து மனம் எப்பொழுது அசைப்படுக அசைகின்றதோ, மனமாகப்பட்டது அசைகின்றதோ, அப்போ அவனுக்கு வந்து இந்த கோமா ஸ்டேஜ் என்பது விலகிறது. மன அசைவால் கை கால்கள் அனைத்தும் செயல்பட ஆரம்பிக்கிறது. இப்போ என்ன அது? உயிர் மனம் செயல்படுகிறது. உயிர் மனம் செயல்படுகிறது. அப்போ ஒரு ஞானி எப்படி இருக்கிறான்? அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு ஞானி மேலே புத்தே கிளம்பிடுச்சு, முழுதும் புத்து. அவன் சாப்பிடாத எப்படி இருந்தான்? மனமற்ற நிலையில் அவன் இருந்தான். அப்படி இருக்கும்போது அந்த மனமற்ற நிலையில் இருக்கும்போது அவன் மேலே புத்து கித்து எல்லாம் கிளம்பிடுச்சு. ஆரம்பத்தில் என்ன நினச்சி அவன் உட்கார்ந்தானோ அதுக்கப்புறம் அந்த மனம் அற்ற நிலையை அவன் கடைபிடித்தான். இங்கே தான் இருக்குது மனம் அற்ற நிலை. கடைபிடிச்சு அவன் மேலே மண் கோபுரம் ஆயிடுது, எல்லாம் ஆகுது. ஆனால் உயிர் இருக்குது. மனம் இருந்தால் அந்த மனதின் அசைவில் இருந்து அவன் வெளிப்பட்டிருப்பான். அவன் அந்த முறையில் அவன் வந்து மனதை கட்டுப்படுத்தி மனமற்ற நிலையில் தவம் செய்தான். கவனிக்கணும். அப்போ நீங்கள் என்ன ஐயா சொல்ல வர்றீங்க? நாம் தவம் செய்யும் பொழுது ஆழ்மன நிலையில், மனம் அற்ற நிலையில், நல்ல உறக்கத்தில் இருக்கிற நிலையில் நாம் தவம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த தவமாகப்பட்டது சித்தி அடையும். ஆழ்மன நிலையில அசைவற்றது. அப்போ உடம்பு என்ன ஆகி போகுது? கை கால் எல்லாமே செயல் இருந்த மாதிரி ஒரு இது எப்படி சொன்னால் மனமற்ற நிலை, உயிர் உண்டு, உயிர் மட்டும் இருக்குது. அந்த நிலைக்கு நாம் பண்ணணும், மனம் அற்ற நிலைக்கு. அப்படி போய் தவம் செய்தால், நல்லா கவனிக்கணும், அப்படி போய் தவம் செய்தால் அந்த உயிராகப்பட்டது ஆ நல்லா வாயப்பாரு, ஆ ம் இங்கே வந்துடும். அப்போ அது ஒடுங்கிடும். அது இங்கே ஒடுங்கிடுச்சுன்னா மனம் அசைப்படாது. எப்படி? மனம் என்பது அசை போடாது, அமைதியாயிடும். அப்படியே அமைதியாயிடும். கொஞ்ச நேரத்தில் முகம்லாம் எனக்கு மாறிடும் பாருங்க. சர்க்குரு குருகடாட்சம். இறைவன் திருவருளால் எல்லோரும் தவம் செய்து நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். குரு கடாட்சம். சர்க்குரு. நிறைவு பெற்றது.